நான் சீதாராம் மாதவ யாதவ கோவிந்தா, நான் சீதாராம் மாதவ யாதவ கோவிந்தா, ஜெகமானந்தம்மா. சீதாராம் மாதவ யாதவ கோவிந்தா, ஜெகமானந்தம்மா. நான் தேவகி வந்தது துவாயாவ அந்த மனந்தம்மா. நான் குண்டுமலை தோறும் பொழுது அறியாதவர் அறியாதவர் குண்டுமலை தோறும் நான் பாண்டவர்களுக்கு சகாயனாய் வந்தேன். பரம்பொருளும் பாண்டவர்களுக்கு சகாயனாய் வந்தேன்.
திருப்பதிக்கு போய் எங்கடா கரையோ
எங்கடா இருக்கிற கோவிந்தா
செருப்படி மலையானே கோவிந்தோ
திருப்பதி மலையா
திருப்பதி மலையானே கோவிந்தா கோவிந்தா.
நீ அரிடா பண்ணி கரிய கோ
அட பண்டிகாரி திருநாய
அட பண்ணி திருநாய போட அப்படி ஏமாணி பிள்ளை காய்.
ஜலி சமணல்ரா கோவிந்த
அட ஜானகி மலவாளா கோவிந்தா கோவிந்தா.
ஜானகி மணாளா கோவிந்தா.
எனக்கு தீராத வினையடா கோவிந்த
இவனுக்கு தீராத இருக்கணுமாடா கோவிந்தா.
எனக்கு வாராத வினையடா கோவிந்த
இவனுக்கு வந்து விட்டு போகணுமாடா கோவிந்தா.
கோவிந்தா.
டேய் மாதாவா, என்னடா பெணாத்திர?
ஐயா, ஏழு மலை வெங்கடாஜலபதி பார்க்க
ம், ஏழு மலை.
பார்க்கறதுக்கு
ஏழு ஊரு நாங்க நடந்து உண்டிய சேர்த்து ஏழு மலையும் கால்நடா வந்து உசுறு கொடுத்த சாமிக்கு என் மசுறு கொடுக்க போறாங்க.
நடந்து சேர்த்து வந்து சாமிக்கு மசுறு கொடுக்க போறோம் சாமி.
ஏண்டா உயர கொடுத்த சாமிக்கு உயரையே கொடுக்கணும்,
ஐயோ, உயிர் கொடுத்தா உயிர் கொடுத்தா வராது,
ஐயோ உயிரை கொடுத்தா வராது,
வராது.
மயிர் கொடுத்தா போச்சுக்கும்.
வந்துருக்கும்.
மயரை கொடுத்தா வந்துருன்ற ஒரே காரணத்தினாலதான் மயரை கொடுக்குறீங்க,
ஆமா
ஆமா, அம்மா செலவு பண்றாங்க
இல்லைன்னா அதையும் தரமாட்டீங்க.
ஆ
ஆ ஆ
இந்த வேம்பி அம்மாவுக்கு.
ஆமா
இப்படிலாம் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ
அந்த ஆத்தா பொங்க வச்ச சோத்தை அவன் சாப்பிட்றதா இருந்தா யாராவது
ஆ ஆ
பொங்க வைப்போமா?
இப்படி கும்பிடுவாங்களா?
பொங்க வைக்க மாட்டாங்கன்ற.
ஆமா
அதோடு இல்லை, துஷ்டமான தெய்வம் இருக்குது.
ஆ ஆமா
கெட்டா பண்ணி கோயில் வெட்டுறாங்க.
ஆமா.
ஆமா ஆ
முப்பூச திருவிழா. அந்த சாமிலாம் கறி திங்கிறதா இருந்தா கெட்டா
ஆ
கிடா வெட்டுமா?
வெட்டுவானா?
கட்ட மாட்டாங்க.
வெட்ட மாட்டாங்க.
உம்
டேய், இந்த உயரை கொடுத்த சாமிக்கு உயரையே கொடுக்குறான்ற.
ஐயா,
இந்த உயரை கண்டுபிடித்தவர் யார்?
அது யாருக்கு தெரியும்?
யாருமே இல்லை.
இந்த காத்து எத்தனையாவது ஜென்மத்திலே இருக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா?
அது எந்த கலர்ல இருக்குன்னு எங்களுக்கு என்ன தெரியும்?
அது கருப்பா சிவப்பான்னு எவன் பார்த்தான்
கட்டைக்கு மட்டும் ஆயில கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான்.
உண்டு.
ஆமா
அறுபதுல இருந்து நூறு வரைக்கும்.
ஆ
ஆமா
இப்ப எல்லாம் நூறு வயசு பாக்குறதுன்னா பெரிய விஷயமா இருக்குது
ஆ
ஆமா
போற உலகத்துல.
ஆமா
ஆனா எப்படி கருப்பா சிவப்பான்னு தெரியாது.
ஆமா.
தெரியாது.
எந்த நேரத்தில் எந்த அவயங்கள் நம்மை விட்டு குறையும் என்று யாருக்குமே தெரியாது.
நல்லா இருந்தவங்க இப்படி போறாங்க.
ஒன்னே விட்டுருந்தா அப்படிதான் போயிருப்ப.
மாரியாயி இந்த வேம்பிய மாதிரியே வேண்டுறேன், இந்த மாதிரி தான் எனக்கு வரணும்னு.
எப்படி
அந்த மாதிரி வந்தா அடுத்த வருஷம் உனக்கு ஒரு ராத்திரி ஆட்டமே வைக்கணும் பேராத்தனை.
யாரு நீ மட்டும் ஆடுறதா?
உங்க உங்ககிட்ட ஏன்டா இப்படி உத வாங்கி சாகணும்? இந்த மாதிரி இருந்தா பத்தாயிரம் உக்காந்துக்கிட்டே காசு வாங்கிடுவேன். ஐயா,
ஏய், இந்த உயிரை கண்டுபிடித்தவர் யார் அப்படி என்று தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலேயே இருக்கும் போதும் இறக்கும் போதும் ஏதும் கொண்டு வராத இந்த ஜென்மத்துக்கு இந்த பேராசை பெரு நஷ்டம் என்று சொல்லக்கூடிய உடல் பகுதியிலே இருந்து புண்ணிதமாய் யாவருக்கும் நன்னிதமாய் பொருளுதவி இந்த நாராயணன் தந்ததை கொடுத்து
யார்? ஆமா ஆ ஆ ஆமா ஆ
ஆ
கொடுத்து.
இத ராசியின் பலனாக அனைத்து தெய்வங்களும் இருக்கு.
ஆமா, யாரு யாரு?
இப்ப யாருக்கு தரணா? யாருடா தரணா? இப்ப யாருக்கு தரணா?
இன்னைக்கு திருநாறு வேம்பிழம்மன்
வேம்பி அம்மா, பெரிய ஆண்டவர், புடவைக்காரி.
புடவைக்காரி
புடவைக்காரி. இத்தனை பேருக்கு சாமி தூக்கும் போது யாரை கூப்பிடுறாங்க? ஏண்டா வேம்பி அம்மாளுக்கு தரணா, பெரிய ஆண்டவருக்கு தரணா, புடவைக்காரிக்கு தரணா, கோயந்தர் எதுக்குடா கூப்பிடுறாங்க?
ஆமா,
குழந்தை கொடுத்தாலும் தரணும்.
இந்த முருகனை மட்டும்தான் அறக்கிறா அறக்கிறாங்கிறான்னு.
அது அரகரா என்று சொல்வது கிடையாது. ஆண்டவன் முருகன் தந்தை தாயிரத்தே ஒரு பயத்துக்காக கோபம் கொண்டு வந்தாராம். அப்ப அவபிராட்டி வைமறித்து, ஐயா தன் கனிக்காக வேண்டி இப்படி தனித்து வந்திருக்கின்றாயே, தாய் தந்தைக்கு அடங்காத பிள்ளையா வந்து விட்டாயே, உலகம் ஏசுமே பேசுமே என்று ஔவையார் தெரிவித்தாராம். அது அடங்காத பிள்ளை என்றாலும் இந்த உலகம் என்னை அரகரா என்று போற்றும் என்றவள கந்தன் ஓடி மலை மேல் நின்றாராம்.
ம்
ஆ
அதனால்தான் கந்தனுக்கு மட்டும் அரகரா.
சரி சாமி.
ஏய்,
என்னடா?
இப்பேற்பட்ட உலகத்திலேயே இந்த மண்ணு, இந்த மரம், இந்த லைட்டு, இந்த ஆலய வழிபாடு, இருக்கக்கூடிய மூலவர், உற்சவர், இப்பேற்பட்ட உருவம் எல்லாம் ஏதாவது ஆகாயத்திலிருந்து வருதா?
ம்
இல்லையே
பூமியில் தாங்க, இந்த
ஆ
இல்லையே.
மண்ணிலே பிறக்குது, இந்த மண்ணுக்கே போகுது.
ஆ ஏண்டா வர சில நாளையில இந்த ஆசை பிடிச்சி போய் எதுக்குடா அலையிறீங்க?
பாதி நேரத்தில் எழுதி போறாங்க.
ஏன் இறக்கிறதுக்கு?
காணி கல்ல பிடிக்க ஒரு வேளை தள்ளி தர்றான்.
அப்படி இந்த பகவான் எதற்காக இதெல்லாம் படைத்தார்?
ஆ என்று ஆஹா
பிரபஞ்சம் வளர வேண்டும் என்று முதல் நாராயணி அவருடைய அம்சத்திலே சக்தி உருவாக்கினார்.
ஆக்கினார்,
சிவபெருமானுக்கு மங்கலம் சுடி வைத்தார்.
வைத்தார்,
மக்களை பாதுகாக்க வேண்டிய படியளந்தார்.
வந்தார்.
படியளக்கும் பொருள் உருட்டி யாவற்றமான பேர் சிறப்பான முறையில் வாழ்வதற்கு, சிந்தையில் உருவாவதற்கும், நன்மையும் தீன்மையும் அறிவதற்கும் நாராயண் எங்கே ஏன் சென்றார்?
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ம்
ஆதி திருவரங்கத்தில் பள்ளி கொண்டார்.
கலியுகத்துல.
இந்த கலியுகத்திலேயே இந்த இதிலிருந்து நேரா மேற்க இந்த ஊர்ல தெக பார்த்து ஆடுறோம்.
ஆமாம். மேற்க. ஆமா.
எங்க பார்த்து ஆடுறோம்?
தெற்க.
தெக பார்த்து ஆடுறோம். ஆதி திருவரங்கம் எத்தனை வருஷம்?
ஆ எத்தனை?
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவான கோயில் ஆதி திருவரங்கம்.
ஆமாம் ஆமாம்.
சீதேவி பூதேவி சேர, லட்சுமி மார்பத்தழுவர், தூங்கும் தூங்காமல் படிக்கு ஆஞ்சநேயர், கருடாழ்வார், மகனாகிய பிரம்மதேவன் உந்திகமலத்தை உதித்து ருக்கு அதர் சாமம் வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் உபதேசம் செய்த இடம்.
ஆ ஆ ஆழ்வார் உதித்து
என்ன செய்த இடம்?
அந்த இடம் ஆதி திருவரங்கம்,
ஆதி திருவரங்கம். அழகாக இருப்பதற்கு ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம்.
அது அநாத ஸ்ரீரங்கம், அநாது கிடையாது.
ஆமா.
விபூஷணாழ்வார் எவ்வளவு பெரிய வலுவு பொருந்தியவனாய் இருந்தார்.
ஆ
பகவானாகிய நாராயணனை பெட்டி மேல் சுமந்து தலையிலே சுமந்து சென்றாராம்.
ஆமாம்.
போற வழியில எங்கேயும் இறக்கி வைக்க கூடாது
அப்படின்னு அவருடைய திட்டம்.
திட்டம் செய்தார்.
ஆமாம்.
லங்கா போற வரைக்கும் இறங்க மாட்டேன்னு தூக்கிட்டு போறான்.
பரம்
இவன் எப்படி இருந்தாலும் அசுர குலத்தில் உதித்தவன்.
அந்த குணம் இருக்கும்.
குணம் எவ்வளவு ஒரு மாறும். மறுபடியும் இந்த யுத்த காலம் நேர்ந்தான்.
ஆமா.
ஏராளமான சிவராஜிகளை இழப்பதற்கு காரணம் உண்டு.
அண்டு
அப்படி என்று காவேரி சென்ற உடனே தாக விழா எடுத்தார்.
ஆ
உடனே வேலவனை விநாயகரை கூப்பிட்டார்.
ஆ மாட்டுக்கார பிள்ளையாக
இது மாதிரி சின்ன பையனா ஆத்துல மணல்ல எந்த ஆடு மாடு மேயும், அவன் கண்ணுக்கு ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி காட்டினார்.
ஆமா காட்டினார்.
உடனே தாகம் அதிகமாகி விட்டது.
ஆ ஆ
கண்மணி, இந்த பெட்டி சத்தினால் சுமந்தேறு, நான் ஜலமறிந்து வருகிறேன் அப்படி என்று அளவோ தெரிவித்தார்.
ம் ஆமா.
அவன் என்ன சொன்னான்? எச்சி முய்யுவன், இந்த மணல்ல ஈரம் ஈக்காத்துக்குள்ள நீ வந்தா பாப்பேன், இல்லைன்னா இறக்கி வச்சிருவான் அப்படி என்றார்.
அதுக்கு ஈரம்.
உடனே பார்த்தான், ஜலம் அந்த சீரியல் மாதிரி இருக்கு.
ம் ஆமா ஆமா.
இங்க பொட்டி கொடுத்தான். இவன் ஓடும்போது திரும்பி பார்க்கலாமா? முட்டாளு
திரும்பி திரும்பி பார்த்தான்
ஓடும்போது திரும்பி பார்க்கலாமா? இறக்கிட்டானா என்னமோ, இறக்கிட்டோம் என்ன பண்ணான். ஓடி ஜலத்துல கையை வச்சு கால் சந்தால பார்த்தா இறக்கி வச்சு விட்டான்.
பார்த்தான், இறக்கி வச்சுட்டான்.
இன்னும் அன்னைக்கு விபூஷணாழ்வார் செய்த தப்பை இன்று நாம் ஒருவர் தனி வழி செல்லுகின்றோம், காட்டுக்கு போறோம், ஏதோ சமயம் ஊருக்கு போறோம், எங்கேயோ போறோம்.
போறோம்,
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரியே, தனி வழி சென்றாயானால் நாம் பின்னால் ஏதாவது தொடர்தா என்று திரும்பி பார்க்காத நீ போனீங்கன்னா உன் கூட எதுவுமே வராது,
சௌகரியமா போகலாம்.
வராது. நீ பயமே இருந்தாலும் சரி வராது.
வராது வராது.
ஆனா நீ ஒரு தடவை திரும்பி பார்த்துட்ட, அவங்களுக்கு நீ தான் வழி விட்ட, அப்புறம் அவங்க கொண்டு வளைச்சு பிடிச்சிக்குவாங்க.
ஐயோ, இரண்டு இடமில்ல.
மிரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயா. அப்படி அவர் தான் பாடினார் பாடல்.
எப்படி
எப்பேற்பட்ட பாடல்! அசுரனாக இருந்த போதிலும் தெரிய பகவானாகிய நாராயணமூர்த்தி பார்த்து அவர் என்ன பாடினார்?
ஆ பார்த்து ஏ
என் பள்ளி கொண்டீர் ஐயனே ஸ்ரீ ரங்கநாதரே, ஏன் பள்ளி கொண்டி ஐயானே, பள்ளி கொண்டி ஆம்பல் பூஜை செய்ய பர்வத மடியில், ஆம்பல் பூஜை செய்ய பர்வத மடியில் அமர்வருந்தாய் திருஅடிவினில் குவித்ததற்கோ அகத்தியுடன் வந்து குவித்ததற்கோ பிள்ளை குவித்ததற்கோ பரசுராமனும். அப்படி பகவானாகிய நாராயணமூர்த்தி புகழை விபூஷணாழ்வார் பாடினாராம்.
பா ஆமாம்.
அப்பேற்பட்ட பாடலை பெற்று பகவான் அங்கு அமர்ந்து அங்கிருந்து எங்க போறாரு?
பெற்று அமர்ந்து எங்க போகிறார்?
திருமலைக்கு போகின்றார். வாகுலாதேவி பிள்ளைக்களி தீர்ப்பதற்காக செல்கின்றார்.
ஆமா, திருமலை.
எங்க போறாரு? திருமலைக்கு செல்கின்றார்.
இன்னைக்கு திருப்பதி.
இன்னைக்கு எல்லாரும் நம்மாலும் திருப்பதி திருப்பதி அம்மா.
அந்த பக்கத்துக்காரர்
ஆனா அங்க இருக்கிற முறை திருமலை என்பான்.
அன்பா.
அது ஒரு மலை கிராமம்.
ஆமா,
இப்ப நம்ம வெள்ளாரிக்காடு நம்ம மிருதங்க சக்கரவர்த்தி இருக்காரு, அது மலை.
ம், மல்லேரிக்காடு ராஜி. ஆமா,
இப்ப அவர் அது மாதிரி மலையான்னு சொல்ல முடியுமா?
ம்,
ஏன் மத்தால் தாடிக்கிற மாதிரி நாலு அப்பா அப்பிடுவான் நம்மளை.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட மலைவாயில இருக்கக்கூடிய வாகுலாதேவி பிள்ளைக்களி தீர்ப்பதற்காக திருப்பதி சென்றார்.
ஆஹா,
அந்த அம்மனுக்கு உனக்கு வாரிசு கிடைக்கும் என்றார்.
ஆமாம்.
உடனே இது எப்படி நான் நம்புறது?
ஆஹா,
ஒரு வருடம் குழந்தை பிறக்க வரையிலும் இவ்விடத்தோடு வரக்கூடாது என்று கால் பற்றி கொண்டார்.
இங்க ஆ, ஆமா,
வேற வழி கிடையாது, கொடுத்த வரம் பொய்யாக கூடாது, சென்றால் மரியாதை இல்லை அப்படி என்று நின்றார்.
ம், ஆஹா, ஆமா, ஆ, ஆமா.
அங்க இரண்டு குளம் இருக்குது. என்ன குளம்?
என்ன குளம்?
நல்ல தண்ணி குளம் இல்லை அது.
ஆ, என்ன குளம்?
நல்ல தண்ணி குளம் கிடையாதுடா.
பேமானி குளமா?
விஷ்ணுவர் வைசிவர் அப்படின்னா என்ன சொல்ல?
ஆ, ஆஹா, ஓ ஜாதி
ராம போட்டாயிரும் பூசை போட்டாயிரும்.
அங்க இருக்காங்க.
அங்க பெருமாள் என்ற உடனே பார்த்தார்.
பார்த்தார்.
இரு ஒருவர் சிவன் என்று சொல்லுகின்றார், ஒருவர் முருகன் என்று சொல்லுகின்றார், ஒருவர் பெருமாள் என்று சொல்லுகின்றார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர்களுக்குள்ள போட்டியாகிவிட்டது.
ஆஹா, போட்டி.
ஒருவருக்கொருவர் ஏராளமான போட்டி, சச்சரவு நிறைந்தது.
ஆ ஆ, வந்தார்.
உடனே ஒரு தீர்மானத்துக்கு வந்தார்கள். விடிந்து அவருடைய உடலிலேயே நாம இருந்தா ஏத்துக்குங்க.
ஆ ஆ ஆ,
பூசை போட்டவன் எல்லாம் பூசை இருந்ததுன்னு வச்சுக்க, பூசை போட்டவங்க ஏத்துக்குங்க அப்படி என்று தெரிவித்தார்.
ஏத்துங்க ஆமாம்.
இதை சாமுவந்தர் அறிந்தார்.
ஆ
பூமி பிறக்கா முன்பே மூன்று நாள் முந்தி பிறந்தவராம்.
சாம்புவந்தர் இல்ல.
சாதாரண ஆள் கிடையாது. கடவுளுக்கு ஞான உதயம் செய்தவர்.
ஆ
ரிஷி புங்கவருக்கு வந்து யாகம் தொடங்குவதற்கும் அபிபாகம் பெறுவதற்கும் ஆசிர் தந்தவர் சாமுவந்தர்.
ஆ ஆமாம். ஆ சாம்புவந்தர்.
என்ன தந்தவர்? அக்னியும் சுடரும் சேர்ந்து வந்தவர் சாமுவந்தர்.
ஆமாம். ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட புண்ணியவான் பார்த்தாரு.
ஆ
இந்த இலைக்கு இந்த இடத்துக்கு சிவனவடையும் முருகனவடையும் பெருமாள் இருந்தால் பெருமையாக இருக்கும் அப்படி என்று மனதிலே எண்ணி அந்த மலையில ஒரு சர்ப்பத்தை அடித்தார்.
ஆமா. ம் ம் இருக்கும் ம் ஆஹா.
அந்த சர்ப்பத்தை உடலிலே இருந்து ஒரு உடலை மாற்றினார்.
மாற்றினார்.
சாலத்துணையாக உள்ள போனார்.
ஆஹா.
எல்லாம் வாசல்ல இது மாதிரி பார்த்துட்டா எப்படி போக முடியும்?
முடியாது,
போக முடியாது இல்ல. உடல் மாற்றினா நாம கட்டி இருந்தது, மூக்கில் இருந்து ஈர்த்தாரு.
ஆ ஆமா. ஈத்தார்.
எப்படி? சர்ப்பத்தின் வாயின் கவி ஈர்த்தாரு.
ஆமா.
விடிஞ்சு ஏஞ்சி பார்த்தா ராமம் போட்டுருது.
ராம் போட்டுது.
அப்பதான் அவங்க எல்லாம் சேர்ந்து ஏழு மலை ஏழு குண்டல வாடா வெங்கடரமணா ராமன் போட்டதுதான் ஏழு குண்டல வாடா வெங்கடரமணா.
வாடா
உடனே திருமலையில் அமர்ந்தார்.
ரெண்டு குண்டல். ஆமாம்
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்கள், கருடர் கெமுடர் சித்தி வித்தியானர், அஷ்டத்துக்கு பாலர் கலைக்கோட்டு முனிவர்கள், நவநாயகர்.
ஆமாம். ஆ ஆ நவநாயகர்.
யாரு? நவநாயகர் அனைவர்களும்
ஒன்பது நவகிரகங்கள்.
நவகிரகங்கள் ஒன்பதும் சேர்ந்து பகவானிடத்திலே ஆட்சிக்குடையவர் அவர், அதிகார புருஷன் அவர்.
ஆமா. ஆ ஆ அவர்.
சொல்லக்கூடிய வேலைகளை செய்வதுதான் அந்த தேவர்களுக்கு வேலை.
ஆமா.
அதனால் எல்லாரும் சென்று முறையிட்டார்கள்.
ஆமா.
யாவற்றமான அஞ்சு வேண்டாம், திருமலையை சுற்றி திருமால் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் நவநாயகர் ஒன்பது மலைக்கும் ஏழு மலைக்கும் ஏழு பேராகவும் ராகு கேது அல்லவோ காளியத்திலையும் இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எல்லாம் சூழ்ந்து சிறப்பான முறையில் சாமுவந்தர் சர்ப்பத்தை அடித்து உடலிலே மாற்றி எனக்கு திருநாம அந்த காரணத்தினால் இந்த மலைக்குள் சர்ப்பம் இருக்காது, விஷச்சந்துக்கள் எவ்விதமான பொருளும் இருக்காது, கருவேப்பிலை இருக்காது, கண்கண்ட இடமெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும்.
வேண்டாம். ஆ ஆ ஆ பேரு. ஆ ஆ சூழ்ந்து ஆ மாற்றி ஆ ஆ ஆ ஆமாம். இருக்கும்
சித்திரை மாசம் இங்க அடிக்கிற வேலும் மண்டே பொழகுது.
கண்டிப்பா.
நீ அங்க போய் பாரு எவ்வளவு குளிருதுன்னு.
ஆஹா.
எங்க குளிருது?
அந்த
அங்க எவ்வளவு குளிருதுன்னு போய் பாரு. அப்படி என்றோ திட்டமிட்டார்.
ஆமாம்.
முதல் மலையிலே சூரியன் இருக்கின்றான்.
ஆ இரண்டாவது ஆகி
காலையில சூரியன் உதயமாகி கதிர்வொளி என்று சொல்லக்கூடிய பிரகாசமான ஒளி பிரகாசம் தரவில்லை என்றால் மாடு கன்று முதல் மானிட வரை செய்யக்கூடிய பயிர் உதை, விவசாயம் உதை, யாவற்றமானவர்களும் சுபேட்சமாக அருள் கிடைக்காது.
ஆ ஆமாம். வரை ஆஹா. ஆ ஆமா.
வெயில் அடிக்காத மானம் மூடிக்கிட்டே இருக்கட்டும், குளிர் வரும்.
ஐயோ குளிர் தாங்க
யாரா போர் எடுப்பாங்க?
முடியாது.
எடுக்க முடியாது. இல்லை, பயிர் நல்லா இருக்கும், காஞ்சாதான் பயிர் நல்லா இருக்கும்.
ம் ஆமா.
ஈரமாகவே இருந்தால் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காது.
இருக்காது. அப்ப ஏற்பட்ட கதிர்வொளி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இந்த உடலிலே இருந்து உப்பு நீரிலே இருந்து உதரத்தை பிரித்து நீராக ஒளி வைத்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கதிர் பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திலேயே யாவற்றமான சீவராஜிகளுக்கும் ஒளி தரக்கூடிய தினக்கடவுள் என்ன கடவுள்?
பிரித்து ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா தினக்கடவுள்.
தினக்கடவுளாக விளங்கி வரக்கூடிய அப்பேற்பட்ட புண்ணியவானாகிய சூரிய பகவான் முதல் மலையிலே அமர்ந்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆமாம்.
இரவு காலங்களிலேயே குளிர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் பொருளுதவி தரக்கூடிய புண்ணியவான் பார்த்தாயா சந்திர பகவான் இருக்கின்றார்.
ஆ ஆ ஆறு சந்திரன். ஆமா.
மூன்றாவது மலையிலேயே இந்த உதிரத்துக்கும் மண்ணுக்கும் மலைக்கும் அதிகார புருஷனாய் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இருக்கின்றார்.
ஆ ஆ கொடிய இருக்கிறார்.
இந்த உதரத்திலேயே அவன் திறபாடு குழந்து விட்டான்.
ஆ ஆமா ஆமா.
உப்பு நீர், ஆஸ்மா, பிபி, இப்படி எல்லா பிரச்சனையும் வந்து சேர்ந்துரும்.
பிபி. ஆமா.
அவன் சரியா இல்லை என்றான்.
மகா.
அப்பேற்பட்ட செவ்வாய் இருக்கும் இடத்திலேயே சிறப்பான இடத்திலேயே அருள் தரக்கூடிய அம்மனாகிய ஆதிபரா சக்தி எங்க தில்லையிலே நடனம் செய்து திருநடனத்திலே பகவானிடத்திலே தோர்த்து தோர்த்த மூலியத்திலே மலைக்கு ஓடி இறங்கிய காரணத்தினால் மலைக்கும் மாயவனுக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று காளிகாதேவி அமர்ந்திருக்கின்றார்.
ஆ ஆ காளி. ஆமா. ம் செய்து தோற்று ஆமாம் என்று முட்டி பிடிச்சா மலை
அதான் முட்டி பிடிச்சா மலை. காளி கோயில் போறதுக்குள்ள எப்பேற்பட்டவனா தான் அறுத்துருவான்.
ஆசிர்வான்.
அப்பேற்பட்ட காளிகாதேவி மூன்றாவது மலையிலே இருக்கின்றார்.
ஆமாம்.
நான்காவது மலையிலேயே இந்த பூமிக்கெல்லாம் யாவர்த்தமானவர்களுக்கும் சிறப்பான முறையிலேயே குரு பார்த்தால் கோடி நன்மை.
ஆ அதிகார புருஷன். ஆ ஆ ஆமாம்.
என்ன நன்மை?
குரு குரு.
குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட குரு பகவான் வரக்கூடிய மக்களுக்கு சிறப்பான முறையில் வழி காட்டி நல்வழி காட்டி நாராயண உதவியோடு சிறப்பிற்கு இருக்கின்றார்.
ஆ காட்டி. ஆமாம்.
ஐந்தாவது மலையிலே இருக்க ஆறாவது மலையிலே இருக்கக்கூடியவர் யார்?
யார்?
சுக்கிரன்.
சுக்கிரன்.
எது?
சுக்கிரன்.
அசுர குரு.
ஆ அசுரருக்கெல்லாம் குரு சுக்ராச்சாரியார்.
யாரு குரு? அசுரருக்கெல்லாம் குரு. நன்மையும் தீன்மையும் தெரிந்தவர் சுக்கிராச்சாரியார்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட புண்ணியவான் சுக்கிரத்தோடனேயே திருமாலை தேடி வருகின்றார்கள்.
ஆ ஆ ஆ
துன்பத்தினால் திருமாலை தேடி வருகின்றார்கள்.
வருகிறார் என்று
நன்மையை பெற வேண்டும் என்று சுக்கிரன் திசையானது அவர் திசையிலே பட்டு அவர் வாழ்க்கையிலே நன்மை தருவதற்காக சுக்கிர பகவான் இருக்கின்றார்.
ஆ ஆமாம். ஆஹா.
ஏழாவது மலை அடிவாரத்திலேயே இந்த மக்களுக்கும் மாடுகண்களுக்கும் தேவர் முதல் மானிட வரை யாவற்றமானவர்களுக்கும் ஆட்டி படைக்கக்கூடிய மண்டலத்துக்குரிய மண்டலேஸ்வரன் சனிய பகவான் மல்லாந்த பகவானியாக இருக்கின்றார்.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ம் ஆ
திருப்பதியிலே வந்து கிழக்க பார்த்த முகம்தான் வாசப்படி.
ஏமா
சனி பகவான் தெக்கதான் தலையை வச்சு படுத்திருக்கான்.
பார்த்திருக்கார்.
சனி பகவான் மட்டும் கிடையாது, இந்த கோயிலே நீ படு, எந்த காட்டுல தனியாக கூட போடு, தெற்கு முகமாக படுத்து விட்டால் கடவுளுக்கு சமானம்.
இல்ல படு படு விட்டால்
எந்த தீய சக்தியும் நம்மளை தீண்டாது.
ஆஹா.
என்ன தீண்டாது?
எந்த தீய சக்தி
கெட்டா வரவே வராது. ஐயோ சாமி வடகாலம் இருக்குது, சாமி பரம் காலை நீட்டக்கூடாது அப்படிம்மா. சாமி பரம் தான் காலையா நீட்டணும்.
நீட்டணும்.
ஒருவன் படுத்து எழுந்தால் எங்க பார்ப்பான்?
எழுந்தால் சாமி தான் பார்க்கணும். கம்மியா இருந்தாலும் ஆமா.
அவன் பாதத்தை தான் பார்ப்பான் முதல்ல. இப்படி படுத்து ஏஞ்சானா எங்க பார்ப்பான்? இங்கதான் பார்ப்பான்.
காலதான்.
அப்படி கடவுளை காண்பதற்காக வேண்டி தென்முகத்திலேயா இல்லவோ மண்டலத்துக்குரிய வந்திருக்கின்றார்.
ஆமாம்.
அந்த படி முன்பதாக கெங்கையால் நீர் சுரைந்து சுத்தமாக பாதத்தை கழுவி பிரசன்னமாக செல்ல வேண்டும் என்று அமைத்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட மண்டலத்துக்குரியவனை படியை மெரியாமல் படிக்கு தாண்டி சென்றான்.
சென்றால் ஆ ஆ மதித்து ம் ம் ம்
ஏ பகவானே, ஏ நாராயணா, என்னையும் ஒரு கடவுள் என்று மதித்து இந்த மானிடன் என்னை மெரியாமல் படிக்கு தாண்டி செல்லுகின்றார். இவனுக்கு என்னுடைய அருள் பார்வை இருக்க வேண்டும், விசை பார்வை குறைய வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
உன்னுடைய அருள் கடாட்சம் நீங்கி உன் இடது மார்பிலே இருக்கக்கூடிய நீங்காத செல்வங்களும் நிறையில்லாத குறைகளும் இல்லாமல் படிக்கு காத்து அருளாக்க வேண்டும் அப்படி என்று பகவானிடத்தில் சொல்வார்களாம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆமா.
இதுகளெல்லாம் எப்படி தெரியும்?
ஆ
சிவன் கோயிலுக்கு போனால் தெக்க பார்த்தா சாமி கும்பிடணும்.
கும்பிடணும்.
நந்தி பகவானே, ஏ நந்திக்குடையவனே, நாராயணனே, நல் சிவனுக்கு வாகனமே, நால்வருக்கும் போற்றுகின்ற காராம் பசுவே, கன்றின் குரல் கொடுத்த தீவினை போக்குகின்ற திருமாலே, உன்னை நான் வணங்குகின்றேன்.
ஆமா. ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
பரமக்கடவுள் வந்தார் அன்னவர் இடத்திலேயே எவ்விதமான குறைபாடு இல்லாமல் என் வாழ்க்கையிலே சிறப்பு வாங்க வேண்டும் அப்படி என்று தெரியும் என்று சொன்னார்.
ஆமாம். ம்
இவர் மூக்கு நாசின் வழியாக நந்தியானவர் இசைக்காற்று ஊதினால் பகவானாகிய பரமக்கடவுள் கண் விழித்து பார்ப்பார், என்ன அதிசயமா இருக்கு அப்படின்னு.
ஆ ஆ பார்ப்பாராம். ஆமா.
அப்ப அவருடைய பார்வை பற்றா நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தொலையுமா.
கண்டிப்பா.
அப்படி திருப்பதியிலேயே வழி தாண்டி சென்று திருமட்டை அடித்து ஓர் இரவு அங்க தங்கினாள்.
ஆ ஆ ஆஹா.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகம், ஆட்சி, உச்சம், நட்பு, கேந்திரம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் ஒரு நிலையிலே இருக்கும்.
ஆமாம். ஆமா. ஆ ஆஹா.
ஒன்பது நவகிரகங்கள் அமையக்கூடிய நேரம்.
நேரம்
ஒரு குழந்தையான தாயாருடைய கர்ப்பகோலத்திலே இருந்து பிறக்கும் போது அறுபது நாளைக்கு முன்பதாக தலையிலே ஒரு துவாரம் இருக்கும்.
இருந்து ஆ ஆ ஆமா.
அந்த துவாரத்தின் வழியாக இப்பேற்பட்ட நவநாயகர் போய் அண்டும் போது யார் அச்சம் ஆட்சி பெற்றிருக்கின்றார், யார் உச்சம் பெற்றிருக்கின்றார், யார் நட்பு பெற்றிருக்கின்றார் அப்படி என்று தெரியும்.
ஆ போதி உச்சம். ஆமாம். ஆ ஆமா.
பிறக்கும் குழந்தைக்கு யாவற்றமான பேர்களும் ஜோதிடர் கணக்கு பிரகாரம் இவன் புதன் திசையிலே பிறந்திருக்கின்றான், இவன் சூரியன் திசையிலே பிறந்திருக்கின்றான் அப்படி என்றாலும் கணக்கெடுப்பார்களாம்.
ம் ம் ஆ ஆமா. ஆமா. ஆமா.
அந்த திசை மாறாமல் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நவநாயகர் யாவற்றமான பேர்களும் இந்த மூளைக்கு அல்லவோ அருள் தந்து கதிர் ஒளி கொடுத்து கலக்கம் இல்லாமல் கிணவல் கூட ஒருவருக்கு தீங்கு நினைக்காமல் படிக்கு மனைவி பிள்ளையோடு சுபேட்சமாக வாழ வேண்டும் என்று நய நவநாயகர் ஒன்பது பேரையும் அமைத்து ராகு கேதை அல்லவோ கொண்டு போய் காலேஜில் அமைத்து தீவினை போப்பதற்கும் திருமால் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது ஈசானையில் அமைத்து இன்பத்தை தருவதற்கு திருமண தடை, வாழ்க்கையிலே வண்டி வாகனம், மற்றுமுண்டான குழந்தை பாக்கியம், வாழ்க்கையிலே தோற்று போனதே வழியாகி போச்சு.
ஆ ம் ம் ஆ ஆமா என்று ஆ அமைச்சு ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம். வாகனம், ஆ ஆமா.
இத்தனைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்திலே சென்று முந்நூறு ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் வரைக்கும் இருக்குது பூஜாங்க.
அன்று சென்று பூஜை பூஜை.
நம்மளால முடிஞ்சது முந்நூறுரூவா கொடுத்துட்டு உட்காந்து பூஜை செய்து வந்தால் அதிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் இறைச்சி போகம் இது ரெண்டும் செய்யாத இருக்கணும்.
ஆஹா.
என்ன செய்யாத இருக்கணும்?
ரெண்டும்
திருப்பதிக்கு போனோமா மூணா நாளே கறி எடுத்தவும் கூடாது.
கண்டிப்பா.
திருப்பதிக்கு போனோமா மறுநாளே பொண்டாட்டி கூட போடக்கூடாது.
ஆமா.
வரும் ஞாயிற்றுக்கிழமை வரையிலும் அன்னவர் அந்த பூஜை முடிய வரையிலும் அன்று பூஜை ஞாயிற்றுக்கிழமை வந்தவுடனே அதே ராகு காலத்தில் இந்த நவநாயக யாவற்றமான பேர்களும் இன்னும் இல்லாமல் இருக்கக்கூடிய வினையகற்றக்கூடிய விநாயகர் கோவிலில் சென்று நல்லெண்ணெயால் தீபத்தினால் தீபம் போட்டு வணங்கி வந்தால் அவன் குடும்பத்தில் சேதம் எதுவும் நடக்காதான்.
ஆ ஆ ஆ ஆ போட்டு
என்ன நடக்காது?
சேதம்.
திரு திருப்பதிக்கு போனால் எட்டு நாளைக்கு முதல் விரதம் இருந்து போனாங்க.
ஆ ஆ
இப்போ யாருனாச்சும் விரதம் இருந்து போகிறாங்க?
நாளை கிளம்பிடுறாங்க.
ஆ? அப்போ துளசி மாலை போட்டுக்குவாங்க, காவி வேட்டி கட்டிக்கிட்டு தான் போவாங்க, மஞ்சள் வேட்டி கட்டிக்கிட்டு போவாங்க. இப்போ யாராவது போகிறாங்க? நாராயண கோபாலான் யாருன்னா பிச்சை எடுக்கிறாங்க?
இல்ல.
ஏன் எடுக்கல?
சரி, நீ யாரு?
என்ன எடுக்க?
நீ எதுக்கு வந்த?
இது தெரியாமல் இருக்கின்றார் இருக்கின்றார். நான் திருப்பதி திருப்பதி மலை வாசன் இப்போது புரிந்து கொண்டாயா?
யார்?
அரிகரி முரகரி அன்பு சாட்டரி
அரியரி முருகரி பஞ்சாயுதன் விக்கலன் பரந்தாமன் நந்தனன் சுதனன் ரமணன் கோபாலன் மணாளன் சக்கரன் ஸ்ரீதரன் துளசீதரன் வண்ணன் மன்னன் ஜெயதன் ஜெயதன் மார்பன் சமேதன்
ஆண்டவன் பக்தவச்சான் பரந்தாமன் நந்தநந்தனன் மதுசூதனன் வெங்கட்டராமன் வேணுகோபாலன் மாணிக்க மணாளன் சங்கு சக்கரன் சீதரன் துளசீதரன் பச்சவர்ணன் கார்வண்ணன் வர்ணக ஜெயனன் தேஜா ஜெயனன் துளசி மார்பன் லட்சுமி சமேதன் நாராயணன்.
பகவானி பச்சைமா மலபல் மேனி பவளவாய் கமலை அச்சுதன மரரேறி ஆயத்தம் இச்சுவை தவற அன்போ இந்திர அச்சுவை பெருகுவேந்தே அரங்கமாநகருளானே.
கோவிந்தா கபல செங்கல் ஆயிரம் குழந்தை என்னும் இந்திர லோகமானும் அரங்கமாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பகவானி, திரேதா திரேதா துவாபர கலி நான்கு யுகம் பத்து அவதாரத்தை முடித்தாய்.
ஆ
இந்த துவாபர யுகத்திலே நீ எங்கு பிறந்தாய், எதற்கு பிறந்தாய்?
பிள்ளை கல்யாணம் பண்ணி எப்படி பேச்சு?
ஆ
ஆதிபுர மாமணியாம் திங்கள் அஷ்டமி தேர் புதவாரம் ஆறாம்
திங்கள் தண்ணி
ஆறாம் நாளில் என்ன மீனா பிடிக்கிறீங்க?
நாளில் போதியதோர் கடினங்களை செல்ல பிறந்ததோ லட்சுமண விஸ்வதனில்
ரிஷிவேந்தனில்
மாபெரும் அடியார்கள் உன விளங்க உன் மாமனந்த கம்சலையும் கொல்ல நீயும் தேவகியா திருவயத்தில் உதித்த பாலன் தேவி
உன்னை வணங்க கொல்ல நீயும்
மாதவா, யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம், செய்த தவறு என்று மன்னித்து திறந்தாய்த்து கரங்கூப்பி
சுவாமி. ஆ ஆ ஆ.
டேய் மாதவா, ஒருவனுக்கு நன்மையும் தின்மையும் எதனால் வரக்கூடியது?
ஐயா. ஆமாம், சேரும் சேரும்.
இந்த மண்ணால் நன்மை சேரும், அல்லது பெண்ணால் நன்மை சேரும், சூடக்கூடிய மலரால் நன்மை சேரும்.
பூ பூ.
இந்த மூணு தான் இன்னைக்கு நாடகம்.
ஆஹா, இது மூணு தான்.
என்ன நாடகம்? இந்த மலரக்கூடிய மண்ணும், மண்ணு மலரவில்லை என்றால் பயிற்சி பேட்சமாக இருக்காது.
மண்ணும். ஆமாம்மா,
இருக்காது.
இந்த மங்கையர் மலரவில்லை என்றால் அவர் குழந்தை பெற முடியாது.
முடியாது.
என்ன முடியாது?
ஒரு பொம்பளை.
போட முடியாது.
ஆமா,
மலரானது பூக்கவில்லை என்றால் அந்த பூவின் பெருமை கிடையாது.
அந்த பூவுக்கு வாசனை இல்லை இல்ல.
அப்பேற்பட்ட இந்த மூன்று பொருளும் அப்ப பெரியவங்க சொல்லுவாங்க சுருக்கமா, பொண்ணை வைக்கிற கோயில பூ வைடாமாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஏண்டா ஐம்பதனாயிரம் ரூபா விற்கிது பவுனு, ஐம்பது ரூபா விற்கிது மொயம் பூவு, ஐம்பதுக்கு ஐம்பது, இது ஐம்பது வச்சா போதுன்றாங்க.
ஆமா, பூ
எதனால?
அது
அப்ப மலருக்கு மண்ணை விட வாசனை உண்டு.
உண்டு,
மண்ணுக்கு வாசனை வருதா?
மழை பெஞ்சா வரும்
மழை பெஞ்சா இல்லை. இன்னைக்கு நாலரை மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள பாரு, இசை காற்று அடிக்கும் போது மண் வாசனை வரும்.
வரும்.
இயற்கையாக இருக்கக்கூடிய மரம் செடி கொடி யாவற்றமான பேர்களுக்கும் காம குரோத லோக மதமாத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியமானது.
அது இருக்குமிடம்
மரமும் மரமும் ஒன்றா சேர்ந்தா பூ பூக்குது, இயற்கையின் வரப்பிரசாதம் தான்.
இல்லையா? ஆமா.
அப்படி இயற்கை காத்தே இருக்கக்கூடிய நாலரை மணிக்குள்ளே புணர்ச்சி செய்து அதன் மூலமாக மக்களுக்கெல்லாம் தேவை தரக்கூடிய பூ மலர்.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட அந்த மலரினால் மங்கையருக்கு பெயர்.
ஓ,
அதுதான் இன்னைக்கு நாடகம்.
நாடகம்
மங்கையருக்கு என்ன பேரு, அது எப்படி வருதுன்றதை அப்புறம் வர வர தெரிஞ்சுக்கலாம்.
என்ன வந்தது பேசிக்கலாம்.
அப்படி இருக்கிறபடினால் இந்த மங்கையருக்கு பேர் எதனால் வருது?
ஆ ஆ பண்.
அடக்கம் ஆயிரம் பொன். பொன்னிலே அடக்கமில்லை என்றால் பொருள் கிடைக்காது.
ஆமா,
இந்த மண்ணு அடங்கவில்லை என்றால் இந்த மனிதன் அத்தனை பேரும் பூமிக்குள்ள விடுவான்.
போயிடலாம்.
மண்ணி போங்கன்னா என்ன ஆகும்?
ஐயோ,
ஒரு குடும்பத்துல பொம்னாட்டி போங்கன்னா என்ன ஆகும்?
அந்த குடும்பமே கஷ்டம்.
குடும்பமே கெட்டு விடுவான். அப்பேற்பட்ட மங்கையார் வரக்கூடிய பிரச்சனை அப்படி இருக்கிறபடினால் நான் எதற்காக வந்திருக்கின்றேன், என்ன காரணம் உனக்கு தெரியாது.
ஆ ஆமா ஆமா
ஏ அம்மனையோ கண்ணா கண்ணா வந்த அப்படி என்றால் பெரும் பிரபல உலகத்திலும் மேலும் கொண்டாடப்பட்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகிய விளங்கி வரக்கூடிய ஆதி நாராயண் தங்கை, ஆதி பரமக்கடவுளுக்கு சரிபாதி மங்கை இருந்து வரக்கூடிய அந்த அம்மன் பேர் என்ன?
ஆமா. ஆ தங்கை, மங்கை, ஆ வேம்பி, ஆ புடவைக்காரி, ஆ பெரியாண்டவர், ஆ ஆ
வேம்பி அம்மனுக்கும் மற்றும் உண்டான புடவைக்காரி பெரியாண்டவர் அன்னவர் பெரினாலும் மற்றும் உண்டான எல்லைக்கு அதிகாரி ஏற்கக்கூடிய ஹரிகர சுதன் ஐயனாரப்பன் இந்த ஊரிலே பெருமை பெற்றவர்.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மை.
என்ன பெற்றவர் இந்த ஊர்ல?
பெருமை பெருமை பெற்றவர்.
ஏக்கா ஏக்கா கொஞ்ச நேரம் தொண்டை வலிக்குது.
எம்மா இரு இரு, பத்து பத்துக்கு அந்த இப்படி ஏஞ்சி பேசிட்டு கம்முனு
என்ன படுது?
ஆ
பேசுங்க.
பெருமை பெற்றவர் ஐயனாரப்பன்,
ஆ
ஆமா.
அனுகிரகமுடையவர்.
ஆ
ஆ
அந்த ஐயனா கோயிலில் போய் யார் சாமி கும்பிட்டாலும் சரி,
ஆ
ஆமா
ஆட்டக்காரனே காலையில் கூட போய் கும்பிட்டுவாங்க. நாளைக்கு திங்கக்கிழமை
ஆமா
ஆ
அவர் திங்கக்கிழமை கும்பிட்டால் திவ்யமானது.
நாள்
ஆமா.
அப்பேற்பட்ட புண்ணியமான இருக்கக்கூடிய அஷ்டவசுக்களுக்கும் எல்லைக்கு அதிகாரியா இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் மற்றும் உண்டான ஊர் பொதுமக்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர், வார்டு உறுப்பினர் மற்றும் உண்டான ஊர் பொதுமக்கள், கோவில் தர்மகர்த்தா, கோவில் அர்ச்சகர், அப்பேற்பட்ட யாவற்றமான பேர்களுக்கும் நம்மளை கருதி நம்மை தேடி இக்கிராமத்திலே வந்து தெருக்கூத்து பார்க்க வந்த அனைத்து கிராம மக்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் செல்லியம்மன் நாடக சபா குழுவின் சார்பாக இந்த அற்ப சிறுவன் அநேக பெரும் பிரபல கொண்டாடப்பட்ட ஒளிப்பதிவு செய்து வரக்கூடிய பேர் சொல்லலாம்
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ கோபி கிருஷ்ணன்.
கோபி.
கோபி கிருஷ்ணனா?
கோபி கிருஷ்ணன்.
உன் பேரே தான்.
கோபி கிருஷ்ணன் அண்ணா அவர்கள் இப்பேற்பட்ட தெருக்கூத்தை ஒளிப்பதிவு செய்து மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று ஒளிப்பதிவு செய்து வரக்கூடிய பகவானாகிய நாராயணமூர்த்தியுடைய பேர் வகித்த கோபி கிருஷ்ணன் என்றால் கோகுலக்கண்ணன் என்று அர்த்தம்.
ஆ ஆமாம் என்று ஆ ஆ அர்த்தம்
ஆமா.
என்ன அர்த்தம்?
கோகுலக்கண்ணன்.
கோகுல கண்ணன் என்று அர்த்தம்.
ஆமாம்.
மானிட ஜென்மத்திலே பிறந்து மானிடரோடு மானிடர் சேர்ந்து மாடுகன்றோடு பழகி வரக்கூடிய அந்த கோகுல கிருஷ்ணன் அவர்கள் அவர் கையினால் கொடுப்பது ரூபாய் நூறு கிருஷ்ணாமணக்கர்.
பிறந்து சேர்ந்து பழகி ஆ நன்றி.
அப்படிதான்.